ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். 2026 இந்த ஒரு வருடம் கும்பராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமா இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்மை நடக்குமுங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றமுங்க. உங்களை வீழ்த்ததற்காக வரலைங்க, உங்களை உயர்த்துவதற்காக வந்திருக்குதுங்க. கும்பராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யார், ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. கும்பராசிக்காரர்கள் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல ஆண்டுகளாகவே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்றவங்க. மனிதர்களை நம்பி எல்லாத்துலயும் நல்லதையே நினைச்சு நடந்தாலும் அதே வாழ்க்கை தான் உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி வந்திருக்கு. வெளியில பார்த்தா நீங்க ரொம்ப கூலானவர்கள் மாதிரி, எதையும் பெரிய விஷயமா எடுத்துக்காதவர்கள் மாதிரி, யாரையும் சாராதவர்களாக தனிமையோடு வாழ்றவங்களா தோணும். ஆனா உள்ள என்ன இருக்கு தெரியுமா? உங்க மனசு ரொம்ப ஆழம். உலகத்தை நேட்டியா பார்க்காம ஒவ்வொரு செயல் ஒவ்வொரு வார்த்தையிலும் அர்த்தம் தேடும். மனசு ஒரு முகம் மாறினாலும், ஒரு வார்த்தை கஷ்டமா இருந்தாலும் அதை லேசா கடந்து போக முடியாத மனசுங்க. நீங்க சிரிச்சாலும் உங்க உள்ளுக்குள்ள அந்த விஷயத்தை பத்தி பல நாட்கள் யோசிக்கிற மனசு சிலருக்கு நம்பிக்கை வச்சே ஏமாந்ததுங்க. சிலருக்கு உறவுகள்ல புரியாமல் நடந்த தூரம், சிலருக்கு நான் வேற மாதிரி இருக்கேன்னு உலகம் ஒதுக்கி வைத்த வழி, சிலருக்கு வேலை இருந்தும் மனநிறைவு இல்லாத வாழ்க்கை, சிலருக்கு பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை, சிலருக்கு யாரிடமும் சொல்ல முடியாத அந்த வெறுமை. இதெல்லாம் கும்பராசிக்காரங்களோட உள்ளத்தை வருடமும் தினமும் பிடிச்சதா இருந்ததுங்க. நீங்க எத்தனை தடவை நான் யாருக்கும் பொருந்தாதவனா, நான் தப்பா இருக்கேனா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆனா பதில் இல்லாம அந்த கேள்விகளோட தான் முன்னே போக பழகிட்டீங்க. உங்களோட மிகப்பெரிய குணம், உங்களுக்குள்ள எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் வெளியே காட்ட மாட்டீங்க. மனசு சோர்ந்து இருந்தாலும் பரவாயில்லைடான்னு சொல்லிட்டு நடக்கிறவங்க, யாராவது புரிஞ்சுக்கணும்னு ஜோராக விளக்கம் தராதவங்க. அந்த அமைதி உங்களை புரியாமல் விட்டுறதுங்க. சிலர் நினைச்சாங்க இவங்களுக்கு எதுவும் பாதிக்காது. ஆனா உங்க அமைதி அது பல வருடங்களா தாங்கி வந்த வலியோட அடையாளம்ங்க. உங்க தனிமை உங்களை யாரும் புரியாமல் இருந்ததோட விளைவுங்க. உங்க சிரிப்பு உள்ளிருக்கும் சோர்வை மறைக்கிற ஒரு போர்வைங்க.
கும்பராசிக்காரர்கள் கடந்த பல வருடங்களா சோதனைக்கு உள்ளாகினது உண்மைங்க. உழைப்பு இருந்தும் மதிப்பு கிடைக்காத துரதிர்ஷ்டம், பிடிக்காத சூழல்ல சிக்கி வாழ வேண்டிய பாதை, உங்களை புரியாத மனிதர்களோடு சந்திக்கும் சிரமம், உறவுகள்ல நடந்த திடீர் தூரம், உங்களோட மனசு யாரிடமும் திறக்க முடியாத அந்த மூச்சு திணறல், நான் இப்படித்தான் இருக்கேன்னு உங்களை நீங்களே ஒதுக்கிக்கிட்ட தருணங்கள், இதெல்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்ல, பல வருடங்களா உங்க தோல்ல இருந்த சுமைங்க. யாருக்கும் தெரியாத, யாருக்கும் கேட்காத, யாரும் கவனிக்காத, ஆனா உங்களோட உள்ளத்துல ஆழமா பட்டு கிடக்கிற சுமைங்க. 2026ல என்ன மாற்றம்னு நீங்க கேட்டீங்க. இது சாதாரண ஆண்டு இல்ல, உங்களை மெதுவா உறுதியா உள்ளிருந்து மாற்றும் ஆண்டுங்க. உங்களை வேறுபடுத்திய விஷயங்களை உங்களை உயர்த்தும் அடையாளங்களா மாற்றும் ஆண்டுங்க. இதுவரை உங்களை புரியாத உலகம் இப்போ உங்களை தேடி வர ஆரம்பிக்குமுங்க. மன அமைதி தெளிவு பெறுமுங்க. உறவுகள்ல உண்மை, பண விஷயங்கள்ல முன்னேற்றம், உங்களை ஏற்றுக்கொள்ளும் நிலை, இவையெல்லாம் மெதுவா ஆனா உறுதியா உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்குமுங்க. கும்பராசிக்காரர்கள் பல வருடங்களா சொல்லாமல் தாங்கினதை யாரும் கேட்கல. உங்க வலி சத்தம் இல்லாத வலி, அழுகை இல்லாத அழுகை, கோபம் இல்லாத காய்ச்சல், சொல்ற இடமில்லாத சுமை. இதனாலதான் நீங்க சிரிச்சாலும் கண்கள் மட்டும் எப்போதும் சோர்வா தெரிஞ்சுதுங்க. வேலைக்கு உழைப்பு இருந்தும் உங்க உழைப்பு யாரோ ஒருத்தருக்கு பேரா போயிருக்குதுங்க. உங்க உண்மை உறவுகளில் உங்களைத்தான் தூரத்துல தள்ளிவிட்டதுங்க. உங்க நினைவுகள் உங்களை ஓயாம துரத்தி சினுங்கியதுங்க. ஆனா இத்தனைக்கும் நீங்க உடையல, நீங்க ஓடல, நீங்க தாங்குனீங்க. அந்த தாங்குதல் தான் உங்க மிகப்பெரிய வலிமைங்க. 2026 உங்கள் உள்ளுக்குள்ள தங்கி இருந்த எல்லா பழைய கட்டுக்களை அவிழ்க்க போகுதுங்க. மனசு லேசாகுமுங்க. தேவையில்லாத மனிதர்கள் விலகுவாங்கங்க. உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் வருவாங்கங்க. உங்களுக்கான பாதை தெளிவாகுங்க. நான் தவறல்ல என்ற உண்மை உங்களுக்குள்ளே நின்று கொள்ளுங்க. இதுவரை உங்களை தனிமையாக்கிய குணங்கள் இப்போவே உங்களுக்கான வலிமையாக மாறுமுங்க. 2026ல கிரக பலன்கள் என்ன சொல்கின்றன என்றால், 2026 ஒரு அதிசய வருடம் இல்லை. அதிரடி வெடிப்பு மாதிரி ஒரு நாள்ல எல்லாம் சரியாகிவிடும் வருடமும் இல்லை. ஆனா இது உங்களை உங்களோட உள்ளத்துக்கே திருப்பி போக வைக்கிற வருடம். நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், என்னதான் உங்களை பல வருடங்களா நிறுத்தி வச்சது, எந்த பயம் உங்களை முடிவை தள்ளி வைக்க வச்சது, எந்த மனிதர்கள் உங்கள் வாழ்க்கைய குழப்பத்துல ஆழ்த்தினாங்க, எந்த பழக்கம் உங்களை முன்னேற விடல, இந்த கேள்விகளுக்கு பதில் வரப்போகும் வருடமுங்க. ஒரு ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களை போல சிந்திக்க மாட்டாங்க. நீங்க ஒரு விஷயத்த 10 மடங்கு ஆழத்துல யோசிப்பீங்க. அது நல்லது. ஆனா அதே நேரம் அந்த ஆழம்தான் உங்களை பல தடவை நிறுத்தி வச்சதுங்க. உலக ஓடி போகும் பொழுது நீங்க பாதையை முழுக்க ஆராயும் வர நடக்காத நிலை, உலகம் உடனே முடிவெடுக்கும் போது நீங்க அதை பற்றி உள்ளுக்குள்ள பல நாட்கள் யோசிக்கிற நிலை, இதுவும் ஒரு வலிமைதாங்க. ஆனா சில நேரம் இந்த வலிமை தான் ஒரு தடையா வேலை செய்யுமுங்க.
2026ல கிரகங்கள் இந்த தடையை உடைக்க போகுதுங்க. சனி உங்க அதிபதி கிரகம்ங்க. கடைசி பல வருடங்களா சனி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினார். தாங்க முடியாத பொறுப்பு, யாரும் உதவாத நிலையில நீங்க மட்டும் சுமை தூக்க வேண்டிய வேலை, உழைப்புக்கு உடனடி பலன் இல்லாமல் எல்லாம் தாமதமா நடந்துச்சுங்க. ஒரு வாழ்க்கைய ரொம்ப மெதுவா ஓட்டினாங்க. ஆனா 2026ல அதே சனி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க வர்றாருங்க. கர்ம சுத்திகரிப்பு முடியும். தலையில் இருந்த சுமை மெதுவாக குறையுமுங்க. பொறுப்பு பகிரப்படுமுங்க. மற்றவர்களிடமிருந்து உதவி வருமுங்க. உழைப்புக்கு மரியாதை கிடைக்குமுங்க. நிலையான உயர்வு கிடைக்குமுங்க. நீங்க பல வருடம் எதுக்குன்னு ஏங்குன இவ்வளவு சுமை எனக்கு தான் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அந்த கேள்விக்கு 2026ல பதில் நீங்க தயாரானதால தான் இப்போ உயர்வு வரப்போகுதுங்க. சந்திரன் மன அமைதி தருவாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு மனசுதான் பெரிய போர்க்களமுங்க. வெளியில நீங்க மிக அமைதியா நடந்தாலும் உங்களுக்குள்ள யோசனை, நெருடல், கவலை, பயம் இதெல்லாம் ஒரே கூட்டமா இருக்குமுங்க. தேவையில்லாத யோசனை குறையுமுங்க. தூக்கம் சீராகுமுங்க. உணர்ச்சியில சமநிலை வருமுங்க. கடந்த நினைவுகள் மனசை குத்துவது குறையுமுங்க. ஒரு ஒளி உள்ளத்துக்குள்ள தோன்றுமுங்க. நீங்க ரொம்ப நாட்களா கண்ணை மூடினாலே வலிக்கிற நினைவுகளோடு தூங்கி இருக்கிறீங்க. இப்ப மெதுவா அவை வலி இல்லாத நினைவுகளாக மாறுமுங்க. செவ்வாய் முடிவு செயல் தைரியமுங்க. கும்பராசிக்காரர்களோட முடிவு எடுக்கும் போது 10 தடவை யோசிப்பவங்க. பயம், நான் தவறா முடிவு எடுத்துருவேனா? 2026ல செவ்வாய் இதை முடித்து விடுவாருங்க. முடிவு எடுக்க தைரியம் வருமுங்க. செயல்ல வேகம் அதிகரிக்குமுங்க. பயம் குறையுமுங்க. உள்ளுக்குள்ள குரல் பலமாகுங்க. மற்றவர்களிடம் கேட்டு குழப்பம் அடையவே மாட்டீங்க. இந்த ஆண்டில் நீங்க பல வருடத்துக்கு பிறகு நான் சொல்றத சரின்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. சுக்கிரன் அன்பு தொடர்புகள், உறவுகள். கும்பராசிக்காரர்கள் அன்பை சொல்ல மாட்டாங்க. ஆனா அன்பு வந்தா ரொம்ப ஆழமா இருக்குமுங்க. 2026ல உறவுகள்ல மிக முக்கியமான தெளிவு வருமுங்க. யார் உண்மை, யார் நடிப்பு தெளிவாக தெரியுமுங்க. உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் வருவாங்கங்க. பழைய உறவு சீராகலாமுங்க, அல்லது புதுசா நல்ல மனிதர் வரலாமுங்க. குடும்ப உறவுகள்ல நிம்மதி வருமுங்க. தனிமை குறையுமுங்க. உங்களை நீண்ட நாட்களா மனசுக்குள்ள கூடி வைத்திருந்த என்னை யாரும் புரியலன்னு இருந்த உணர்ச்சி மெது மெதுவா விலகுமுங்க. ராகு குழப்பத்தை உடைக்குமுங்க. ராகுதான் கும்பராசிக்காரர்களுக்கு பல வருடமா குழப்பத்தை கொடுத்த கிரகமுங்க. எது சரி, எது விடணும், யாரை நம்பலாம்? 2026ல ராகு இதே கேள்விகளுக்கு பதில் தருவாருங்க. வாழ்க்கையில சரியான மனிதர்கள் மட்டும் இருப்பாங்க. பொய்யானவர்கள் தானாகவே விலகுவாங்கங்க. உள்ளுணர்வு வலிமை கூடுமுங்க. விரும்பாத சூழ்நிலைக்கு மாற்றம் வருமுங்க. இந்த மனிதர் சரியான உங்க உள்ளம் சொன்ன பதில் 2026இல் பெரும்பாலும் சரிதான் சரிதான் அப்படிங்கிறது இருக்குமுங்க. 2026ல உங்க வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த ஒளி சரியான மனிதரை சந்திப்பீங்க. சரியான வாய்ப்பு வருமுங்க. உங்க முயற்சிக்கு அதிர்ஷ்டம் சேருமுங்க.
பணம் கையில வந்து நிலைத்திருக்குமுங்க. உங்களுக்கு எனக்கு நல்ல காலம் வரும்னு நம்பிக்கை வருங்க. மொத்தத்தை சொன்னா 2026 உங்களுக்கு உடைக்க வரலங்க, உங்களை உங்களிடமே கொண்டு வர்றதுக்கு வந்திருக்குதுங்க. இப்ப 2026 மாதம் மாதமா எப்படி நடக்க போகுது என்று முழுதா பார்ப்போமுங்க. இது சாதாரண மாத விளக்கம் அல்லங்க. உங்கள் மனநிலை, உழைப்பு, உறவு, பணம் ஒவ்வொன்றிலும் என்ன மாற்றம் வரும்னு ஆழமா சொல்ல போறேங்க. ஜனவரி இது கும்பராசிக்காரர்களுக்கு அமைதியா தொடங்கின மாதம்ங்க. வெளியில பெரிய மாற்றம் இருக்க மாதிரி தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு முக்கியமான மாற்றம் ஆரம்பிக்குமுங்க. பல வருடமா உங்களுக்கு தொல்லை கொடுத்த பயம், சந்தேகம், என்ன ஆகுமோன்னு உள்ளுக்குள்ள நெருடல், இது மெதுவா குறையுமுங்க. நீங்க 2026ல நம்பிக்கையோடு ஆரம்பிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க முன்னாடி பார்த்தது எல்லாமே தாமதம். ஆனா அந்த எண்ணம் நிற்க மாறுமுங்க. இப்ப வரும் முக்கியமான பகுதி 2026 உங்களுக்கான உண்மையான உள்மாற்றமுங்க. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப புத்திசாலிகள். ஆனால் அதே புத்திசாலித்தனம் சில நேரம் உங்களுக்கு தடையாகவும் வேலை செய்யுமுங்க. நீங்க நிக்கிறீங்க, லைஃப் சும்மா ஓடுகுதுங்க. ஏன்னா உங்களை நிக்கவே நீங்கவே நிறுத்திருக்கீங்க. நீங்க உங்களையே நிறுத்துற நேரங்கள் இது சரியான தொடர்ந்து யோசிக்கும் போது, ஒரு முடிவை தள்ளி போடும்போது, உங்களோட உணர்ச்சிகளை உள்ளுக்குள்ளே பூட்டும் போது, யாருக்கும் எல்லாம் நல்லாவே இருக்கணும் என்று முயற்சி செய்யும் பொழுது, உங்களை மதிக்காதவர்களையும் மனசில் வைக்கும் போதும், இந்த 2026ல இந்த 5 விஷயத்துல ஒன்றையாவது நிறுத்தினா வாழ்க்கை தானா மாறுமுங்க. அதிர்ஷ்டமே உங்களை தள்ளி நடத்தும் நிலை வரும். ஒரே ஒரு விஷயம் நினைவில் வைங்க, கும்பராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பாங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்குமுங்க. அதனால உங்களை மற்றவங்களோடு ஒப்பிடாதீங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோடு நிக்காதவங்க. இவங்க எல்லாம் தான் 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்க. சில கும்பராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைக்கிறது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காது, தனிமை உணர்வு வருமுங்க.
எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்து தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நிக்க கத்து கொடுக்கும். 2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள். இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்களா இருப்பாங்க. உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களா இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களே, 2026 உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக வரலைங்க, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர்ற பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரமுங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. 2026 கும்பராசிக்காரர்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்குற வருஷமுங்க. நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமுங்க. உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் காலகட்டமா இது இருக்குதுங்க. இதுவரை வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருந்த திறமைகள் வெளிப்படுமுங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயருமுங்க. எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி செயல்பட்டு வெற்றி பெறும் தைரியம் அதிகரிக்குமுங்க. குலத்தொழில் செழித்து வளருமுங்க. ராசியில் ராகு இருப்பதால் சிறிய வீட்டில் வாழ்ந்த சிலர் வசதியான வீட்டிற்கு செல்வார்கள். சுகபோக வாழ்க்கை கிடைக்குமுங்க. லௌகீக நாட்டம் அதிகரிக்குமுங்க. சிலருக்கு குறுக்கு வழியிலாவது பணம் சம்பாதித்து விட வேண்டும் என்ற பேராசை மேலோங்குமுங்க. கணவன் மனைவி உறவில் அன்பு மிளிருமுங்க. பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு மூலம் சிறிய கடன் தொகை கிடைக்குமுங்க. விவகாரத்து வழக்கு பிரச்சனை முடிவுக்கு வருமுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி நேரத்திற்கு சாப்பிட்டு ஓய்வு எடுப்பது நல்லதுங்க. மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. சிறிய வேலையாக இருந்தாலும் அதிகமான உழைப்பை செலுத்தும் குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் குறிக்கோளற்ற வீண் அலைச்சல் உண்டாகலாமுங்க. தைரியம் அதிகரிக்குமுங்க. ஜீரண கோளாறுகள் ஏற்படலாமுங்க. உடல் சோர்வு உண்டாகுமுங்க. பணம் பல வழிகளில் செலவாகுமுங்க. காரிய தாமதம் ஏற்படுமுங்க. அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லதுங்க. வீண் மனக்கவலை நீங்குமுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் அவசியமுங்க. நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்படுமுங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லதுங்க. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகலாமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலையும் வேலைப்பளுவையும் சந்திக்க நேரிடுமுங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாமுங்க. குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாமுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாமுங்க. எச்சரிக்கை தேவைங்க. பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. செலவு அதிகரிக்குமுங்க.
வீண் கவலை உண்டாகலாமுங்க. கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாததால் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்குமுங்க. உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். எங்கு இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். புதன் மன நிம்மதியை தருவாருங்க. சாமர்த்தியமா காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரத்து திருப்தி தரும். செயல் திறமை கூடும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். மனதில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்கும். நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நன்மையை தரும். வீண் அலைச்சல் இருக்கும். ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. நீண்ட நாட்களா உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்குமுங்க. மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் பேசும்போது பொறுமை தேவைங்க. சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லதுங்க. மூன்றாவது நபர்கள் குடும்ப விஷயத்துல தலையிடுவது கண்டிப்பாக தவிர்ப்பது அவசியமுங்க. அலுவலகத்துல வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கும் என்றாலும் அதனால் நன்மையே ஏற்படுமுங்க. சக ஊழியர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்துல சற்று கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. பற்று வரவு சுமூகமா நடக்குமுங்க. பணியாளர்களோட ஒத்துழைப்பு கிடைக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத காலகட்டமாக இது இருக்குமுங்க. சகோதர வகையில எதிர்பார்த்த பண உதவி இழுபறிக்கு பிறகு கிடைக்குமுங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது avittam 3, 4ஆம் பாதம். இந்த காலகட்டத்துல எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையவே கூடாதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் காரிய அனுகூலம் கிடைக்க பெறுவாருங்க. புத்தி சாதுரியத்தால காரிய நன்மை பெறுவாங்க. பணம் கொடுத்து உதவி செய்வதற்கு முன் தகுந்த ஆலோசனை வாழ்க்கை துணையுடன் செய்யுங்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளவும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமுங்க. மேலிடத்துல உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறுமுங்க. உங்களது செயல்களுக்கு மற்றவரிடமிருந்து பாராட்டு கிடைக்குமுங்க. பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகுமுங்க. சுயநலம் பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்குமுங்க. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா poorattathi 1, 2, 3ஆம் பாதங்க. இந்த காலகட்டத்துல உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு வந்து சேருமுங்க. பதவியையோ பணத்தையோ எதிர்பாராமல் உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் எடுக்கும் காரியங்கள்ல அவ்வப்போது தடைகள் வந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாம் தாமதமானாலும் நல்லபடியாகவே நடக்குமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளிங்க. பரிகாரம் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட நல்லதுங்க. கடன் தொல்லை அகலுமுங்க. இப்ப முக்கியமா வரும் ஒரு பகுதி 2026இன் அதிர்ஷ்ட நாட்கள், உங்களுக்கு உதவும் நிறங்கள், உண்மையில் வேலை செய்யும் பரிகாரங்கள். கும்பராசிக்காரர்கள் வெளியில அமைதி, உள்ளே பெரும் யோசனை, இந்த இரண்டுக்கும் திசை கொடுக்க இந்த மூன்றும் உங்களுக்கு ரொம்ப உதவ போகுதுங்க. முதல்ல இப்ப 2026ல உண்மையான பரிகாரம் என்ன, இதுதான் முக்கியமுங்க. கும்பராசிக்காரர்கள் பரிகாரம் அப்படின்னாலே பெரிய பூஜை, பெரிய செலவு, பெரிய வழிபாடுன்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும் உங்க பிரச்சனை வெளியில எல்லாம் உள்ளதான். பரிகாரம் ஒன்று பார்த்தீங்கன்னா காலையில அமைதிங்க. காலை எழுந்ததும் கைபேசி பார்க்காம 3 நிமிஷம் அமைதியா உட்காருங்க. அந்த நேரத்துல மனசுல சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு தேவையான தெளிவு கிடைக்கும், நான் சரியான பாதையில இருக்கேன். இதுதான் உங்க நாளை சரியான திசையில தள்ளுமுங்க. ரெண்டாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு நாள் தனிமை. கும்பராசிக்காரர்கள் எல்லோரின் சுமையை தாங்கும் பழக்கம் இருக்குதுங்க. வாரம் ஒரு நாள் யாரையும் சந்திக்காம, யார்கிட்டையும் அன்னெசரியா பேசாம உங்களோட மனசுக்கு நேரம் கொடுங்க. அந்த ஒரு நாள் உங்களுக்கு புதிய வாழ்க்கை தருமுங்க. மூன்றாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களை நிறுத்துற தவறுகளை கண்டுபிடித்தலுங்க. 2026ல உங்களுக்கு நடக்காததற்கான காரணம் அதிர்ஷ்டம் இல்லாமல் அல்லங்க, முயற்சி இல்லாமலும் இல்லைங்க. நீங்க உங்களுக்கே தெரியாம செய்யல சில தவறுகள். உதாரணம், எல்லாத்தையும் அதிகமா யோசிப்பது, முடிவை எடுக்க பயப்படுவது, எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி செய்வது, உங்களை மதிக்காதவர்களையும் பிடித்து கொள்வது, ஒத்தி வைப்பது, இவைகளில் ஒன்று கூட தொடர்ந்தா வாழ்க்கை நின்றிருக்குங்க. நாலாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா தண்ணீருக்கு நன்றி சொல்வதுங்க. தினமும் தண்ணீர் குடிக்கும் போது மனசுல நன்றி சொல்லுங்க. இது சின்ன விஷயம் போல தோணுங்க, ஆனா இது உங்கள் நெருக்கடியை குறைக்குமுங்க. ஐந்தாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கையை பயம் இல்லாமல். கும்பராசிக்காரர்கள் தெய்வத்தை பயத்தால் நம்ப மாட்டீங்க, மனநிலைக்காக நம்புவீங்க. 2026ல தெய்வத்தை பயத்தால வேண்டாமுங்க, நம்பிக்கையோடு ஒரு வார்த்தை போதுமுங்க. எனக்கு தேவையான வழி சரியான நேரத்துல கிடைக்குங்கிற வார்த்தை போதுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.